Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது த்ரெட் சிக்கன் தான். எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டை. இதை எடுத்துகிட்டு இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், போன்லெஸ். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுடுங்க. இப்போது இது இருக்கட்டும். ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டு இல்லாட்டினா சமோசா ஷீட்டு, இதில் எதையாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. த்ரெட்டு மாதிரி இருக்கணும். அதுக்காண்டி நம்ம நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சிக்கனோட நல்லா பைண்டிங் ஆகி வரும். அதுக்காண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்த சிக்கனை எடுத்துகிட்டு நம்ம இதோட கோட் பண்ணிக்கலாம். நல்லா த்ரெட் மாதிரியே உங்களுக்கு வரும். சிக்கன் பீஸ் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி இதை நல்லா கோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது ஒவ்வொன்றும் பிரிய தான் செய்யும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிச்சதெல்லாம் நல்லா கோட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாமே எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். போட்டு சிம்மில் வச்சுடுங்க. இல்லாட்டினா மேலே இருக்க லேயர் மட்டும் உங்களுக்கு கருகிரும், உள்ளே இருக்க சிக்கன் வந்து வேகாது. அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடுங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பரான த்ரெட் சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.